வணக்கம். மகர ராசிக்கு ஏழரை சனி முடிகிற இந்த நேரத்துல 30 வருஷத்துக்கு அப்புறம் ஒரு அரிய கிரக சேர்க்கை வருது. ஏழரை சனி பிடியில எல்லா விதத்திலும் சிக்கலையும் கஷ்டத்தையும் கண்ணீரையும் அனுபவித்த மகர ராசிக்கு ஏழரை சனி மார்ச் 29ஆம் தேதி முடிய போகுது. இந்த ஏழரை சனி முடிகிற இந்த நேரத்துல 30 வருஷத்துக்கு அப்புறம் வரக்கூடிய ஒரு அருமையான யோகம் இது. ஒன்றல்ல இரண்டல்ல மூன்று அருமையான யோகங்கள் வருது. மகர ராசிக்காரங்க தன்னோட வாழ்க்கையில இந்த யோகத்தை இனிமேல் சந்திக்க முடியாது. இன்னைக்கு மகர ராசியில பிறக்கிற குழந்தைக்கும் சரி, இனிமேல் இந்த யோகம் வராது. திரும்ப கிடைக்காத ஒரு அற்புதமான முத்தான மூன்று யோகங்களை பத்தி தான் இந்த வீடியோல முழுமையாக பார்க்க போறோம். மகர ராசிக்கு இந்த வீடியோ ரொம்ப ரொம்ப முக்கியம். காரணம், 7.5 வருஷம் பட்ட பாடு சொல்லி மாளாது. அப்படிப்பட்ட கஷ்டங்களையும் துயரங்களையும் கண்ணீரையும் வேதனையும் அவமானத்தையும், செய்யாத தப்புக்கெல்லாம் அவமானம், செய்யாத குற்றத்திற்கு தண்டனை, செய்யாத விஷயங்களுக்கெல்லாம் பல்வேறு ஏச்சிக்கும் பேச்சுக்கும் ஆளான மகர ராசிக்கு விடிவு காலம் பிறந்து விட்டது. தன்னம்பிக்கையோடு தைரியத்தோடு மன உறுதியோடு வாழ்க்கையில் வென்று விடலாம். அவமானத்தை நீக்கி விடலாம். கஷ்டத்தையும் கவலையும் வேதனையும் போக்கி விடலாம். அதுக்கு தான் இந்த யோகம், அதற்கு தான் இந்த வீடியோ. இந்த வீடியோவிற்கு பிறகு நீங்க தலை நிமிர்ந்து நடக்கலாம், தன்னம்பிக்கையோடு நடக்கலாம், தைரியத்தோடு நடக்கலாம். வாழ்க்கையின் மீது பற்று வரும், குடும்பத்தின் மீது ஒரு ஈர்ப்பு வரும். வாழ்க்கை அப்படிங்கிறது எவ்வளவு கஷ்டம்னு நினைச்ச உங்களுக்கு வாழ்க்கை ஈஸியானதுன்னு கண்டிப்பாக இந்த யோகம் உணர்த்தும். பல விஷயங்கள் என்ன கிரக அமைப்புங்கிறது அப்ப தோணுதோ அதைத்தான் நான் வீடியோல சொல்லுவேன். அப்ப வீடியோவை நீங்க ஸ்கிப் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கான விஷயம் நான் லிஸ்ட் பண்ணி சொல்ல போறதில்லை. அதனால ஸ்கிப் பண்ணாம முழுமையா இந்த வீடியோவை பாருங்க. அப்பதான் உங்களுக்கான விஷயம் எந்த இடத்துல வருதுன்னு தெரியும். அதுதான் உங்க வாழ்க்கையை மாற்ற போகுது. உங்களோட ஏழரை சனி பிடியில் ஏற்பட்ட அவமானம் கஷ்டத்திற்கு பிறகு உங்களுக்கு கிடைக்கக்கூடிய மணி மகுடம் இந்த காலகட்டம். வாழ்க்கையில வெற்றியின் உச்சத்துக்கு போற காலம், நீங்க புகழின் உச்சத்துக்கு போற காலம், சாதனையை உங்களுக்கானதாக மாற்றும் காலம், சரித்திரம் படைக்கும் காலம். இது எல்லாமே 90 நாள். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன்ல ஆல் ஆப்ஷன் கொடுத்துடுங்க. இந்த வீடியோவை மகர ராசி மகர லக்னக்காரர் உங்களோட ஃப்ரெண்ட்ஸா இருக்கலாம், ரிலேட்டிவ்ஸா இருக்கலாம், ஃபேமிலி மெம்பரா இருக்கலாம், அல்லது உங்க கூட வேலை பண்ணுவங்களா இருக்கலாம், எல்லோருக்குமே நீங்க இதை ஷேர் பண்ணலாம். 3 யோகத்துல முதலாவது யோகத்துக்கு பெயர் பரிவர்த்தனை யோகம். இந்த பரிவர்த்தனை யோகம்ங்கிறது உங்க ராசிக்கு 3ஆம் இடமான மீன ராசியிலும் உங்கள் ராசிக்கு 5ஆம் இடமான ரிஷப ராசியிலும் 2 கிரகங்கள் இடம்பெறுவது. அதுல மீன ராசிக்கு அதிபதியான குரு ரிஷப ராசியான சுக்கிரன் வீட்டிலும், ரிஷப ராசியின் அதிபதியான சுக்கிரன் மீன ராசியான குருவின் வீட்டிலும் இடம்பெற்று இடம் மாறி இருப்பதற்கு பெயர் பரிவர்த்தனை யோகம். இரண்டு இயற்கை சுப கிரகங்கள் பரிவர்த்தனை பெற்று இருப்பது மிக பெரிய அளவில் மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் நிறைய விஷயங்கள்ல தரும். குறிப்பாக மகர ராசிக்கு முயற்சி ஸ்தானம்ங்கிறது மூன்றாம் இடம். அப்ப அந்த மூன்றாம் இடமும் ஐந்தாம் இடமும் பவர்ஃபுல்லா ஆக்டிவேட் ஆகிறது தான் இந்த பரிவர்த்தனை யோகம். குருவின் பலன்களும் பரிபூர்ணமாக கிடைக்கும். சுக்கிரன் வேற மீன ராசியில தான் உச்சம். அப்ப சுக்கிரன் 200% பலன்களை தரக்கூடிய இடம் இந்த மீனராசி. அப்ப முயற்சி ஸ்தானத்துல சுக்கிரன் உச்சம் பெற்று இருக்கும் பொழுது முயற்சிகள் 2 மடங்கு பலனை தரும், எந்த முயற்சியாக இருந்தாலும் சரி. அப்ப முத்தான மூன்று யோகத்துல முதலாவது யோகம் பரிவர்த்தனை யோகம். இரண்டாவது யோகத்துக்கு பெயர் திரி கிரக யோகம். பெயர்ல இருக்கிற மாதிரியே மூன்று கிரகங்கள் உங்கள் ராசிக்கு இரண்டாம் இடமான கும்ப ராசியில் தனஸ்தானத்தில், வாக்குஸ்தானத்தில், குடும்பஸ்தானத்தில் இடம்பெறுவதுதான் திரி கிரக யோகம். இந்த திரி கிரக யோகத்துல இடம்பெறக்கூடிய கிரகங்களில் முக்கியமானது உங்க ராசி அதிபதி சனி, இரண்டாம் இடத்திற்கும் அதிபதி, அவர் அங்கே ஆட்சி பெற்று இருக்கிறார். அடுத்தது நவ கிரகங்களில் ராஜ கிரகமான சூரியன் வந்து அங்கே அமர்வது. அடுத்தது உங்க ராசிக்கு ஒன்பதாம் அதிபதினு சொல்லக்கூடிய யோகஸ்தானாதிபதி புதன் வந்து தனஸ்தானத்தில் அமர்வது. இப்ப தனஸ்தானத்துல மூன்று கிரகம் சேரும் பொழுது தனவரவு தாராளமாக இருக்கும். இந்த த்ரீ கிரக சேர்க்கை உங்களுக்கு சேமிப்பை உயர்த்தும், பணவரவை அதிகரிக்கும். மூன்றாவது யோகம் அப்படின்னா அதுக்கு பெயர் கிரக மாளிகா யோகம். கிரக மாளிகா யோகம்னாலே கிரகங்கள் மாலையாக அணிவகுத்து இருப்பது. உங்க ராசிக்கு இரண்டாம் இடமான கும்பராசியிலிருந்து மிதுன ராசி வரைக்கும் இருக்கக்கூடிய 5 வீடுகள்ல, அதாவது 5 கட்டங்கள்ல 8 கிரகங்கள் அணிவகுத்து இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான அமைப்பிற்கு பெயர் கிரக மாளிகா யோகம். இந்த கிரக மாளிகா யோகத்தில் கேதுவை தவிர ஏனைய கிரகங்கள் எல்லாமே இடம்பெற்றிருக்கும். இப்படிப்பட்ட ஒரு அரிய வாய்ப்பு, அரிய கிரக சேர்க்கை, அற்புத யோகம் மகர ராசி மகர லக்னக்காரர்களுக்கு தன் வாழ்நாளில் இனிமேல் கிடைக்காத ஒரு அமைப்பு, கிடைக்காத ஒரு யோகம். ஏழரை சனி முடியும் இந்த தருவாயில் மகரத்திற்கு இறைவனாக உங்களுக்கு அமைத்து கொடுத்த ஒரு அற்புத யோகம் தான் இது. நிறைய நபர்களுக்கு கஷ்டம் வந்தா அதோட போச்சுன்னு நினைச்சுக்குவாங்க. ஆனால் உங்களுக்கு இறைவன் ஏழரை சனியில் நீங்கள் பட்ட அத்தனை துயரையும் அத்தனை துன்பத்தையும் விலக்கி வைப்பதற்காக இறைவன் உங்களுக்காகவே பிரத்யேகமாக அனுப்பி வைத்த ஒரு அமைப்பு இது அப்படின்னு நான் சொல்லுவேன். அந்த அளவிற்கு இந்த கிரக சேர்க்கை எல்லா விதத்திலும் ஏற்றத்தை தரும், எல்லா வயதிலும் முன்னேற்றத்தை தரும், எல்லோருக்குமே அற்புதத்தை தரும், எல்லோருக்குமே அதிர்ஷ்டத்தை, சரித்திரம் படைக்கும் வாய்ப்பை, சாதனை செய்யும் வாய்ப்பை எல்லோருக்கும் ஏற்படுத்தி தரும். அதுதான் இந்த கிரக சேர்க்கையின் பெரிய ஸ்பெஷலே. இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.
பெல் பட்டன்ல ஆல் ஆப்ஷன் கொடுத்தீங்கன்னா தான் நம்ம போடக்கூடிய அடுத்த வீடியோக்களும் வரும். நீங்க மகர ராசிக்கு அடுத்தது சனி பயிற்சி பலனா இருக்கலாம், ராகு கேது பயிற்சியா இருக்கலாம், குரு பயிற்சியா இருக்கலாம். இந்த பலன்களை நீங்க பார்க்க முடியும். உங்களுக்கு ஏழரை சனியை கொடுத்தது சனி பகவான். ஆனா அவர்தான் உங்கள் ராசிக்கும் அதிபதி, தனஸ்தானத்திற்கும் அதிபதி. அப்ப ஏழரை சனி முடியும் இந்த நேரத்தில் சனி பகவானுக்கு நன்றி தெரிவிப்பது தானே மரபு. ஏன்னா தனஸ்தானத்தில் பெரிய யோகத்தை உங்களுக்கு ஏற்படுத்தி தருகிறார். அப்ப அந்த யோகத்தை அனுபவிப்பதற்கு சனி பகவானுக்கு நன்றி தெரிவிக்கும் விதமாகவும் சனிக்கு பிரீத்தி செய்யும் விதமாகவும் நீங்க ஓம் சனீஸ்வரா போற்றி அப்படிங்கிறத கமெண்ட்ல பதிவிடுங்கள். சனீஸ்வர பகவானின் அனைத்து விதமான அனுகிரகங்களும் சனி விலகும் பொழுது கொடுத்து விட்டு செல்வாருன்னு சொல்லுவாங்க. அதாவது ஏழரை சனி முடியும் பொழுது சனி கொடுப்பார். சனி கொடுத்தால் எவர் தடுப்பார்? அப்ப சனி ஏழரை ஆண்டு காலம் ஒண்ணுமே கொடுக்கலையேன்னா இப்ப கொடுப்பார். ஓம் சனீஸ்வரா போற்றி என்று பதிவிட்டு விட்டு சனீஸ்வர பகவானை மனதார பிரார்த்தனை செய்து கொள்ளுங்கள். நிச்சயமாக இந்த யோகங்கள் முழுமையாக ஆக்டிவேட் ஆகிடும். உங்கள் வாழ்க்கையில் உன்னதமான தருணங்கள் இந்த 90 நாள். இதுல உங்க ராசிக்கு இரண்டாம் இடத்துல சூரியன் வந்து இணைவது பிப்ரவரி 14ஆம் தேதி. அதே போல புதன் உங்களோட யோகாதிபதி வந்து இங்கே இணைவது பிப்ரவரி 11ஆம் தேதி. இந்த பிப்ரவரி 11ல இருந்து 90 நாள் தான் இந்த யோகாதி யோகங்கள்னு சொல்லக்கூடிய முத்தான 3 யோகங்களும் உங்களுக்கு நடைபெறுகிறது. மூன்றாம் இடம்ங்கிறது முயற்சி ஸ்தானம். அங்கே யார் அமர்ந்திருக்கிறாங்க? சுக்கிரன். சுக்கிரன்னா யாரு? களத்திர காரகன். அப்ப களத்திர காரகன் வந்து உச்சம் பெற்று முயற்சி ஸ்தானத்துல இருந்தா உங்களோட திருமண முயற்சிகள் கை கொடுக்கும். நீண்ட காலமா இழுபறியா இருந்த வரன்கள்லாம் நல்ல பதில் சொல்லுவாங்க. விரும்பிய வரன் விரைவில் வந்து சேரும் ஒரு அமைப்பை இந்த கிரக சேர்க்கை உங்களுக்கு ஏற்படுத்தி தரும். திருமண உறவுல ஏதாவது சிக்கல், வாழ்க்கை துணையோடு கருத்து வேறுபாடு அல்லது நீதிமன்ற வழக்கு இருந்தா அதுவும் விரைவாக முடியும் ஒரு அற்புதமான காலகட்டமாக இது இருக்கும். ஒரு சிலருக்கு உங்களோட வாழ்க்கை துணை வாழ விருப்பம் இல்லை அல்லது அவங்க போய் நீதிமன்றத்துல வழக்கு தொடுத்திருக்கலாம். ஆனா இந்த காலகட்டத்துல நீங்க சேர்ந்து வாழணும்னு விரும்புறீங்கன்னா நீங்க விரும்பிய முடிவே உங்களுக்கு பரிசாக கிடைக்கும் ஒரு அற்புத யோகத்தை இந்த பரிவர்த்தனா யோகம் உங்களுக்கு தரும். ஐந்தாம் இடத்துல குரு. பொதுவாகவே ஜோதிட வாக்கு என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஐந்தில் குரு கெஞ்சினாலும் கிடைக்காதுன்னு சொல்லுவோம். அப்படிப்பட்ட குரு ஐந்தாம் இடத்தில் இருந்தால் பூர்வீக சொத்து சிக்கல் நீங்கிரும். பூர்வீக சொத்து ஏதாவது வராம இருந்தா அது வந்துடும். உடன் பிறந்தவர்களோட இருந்த கருத்து வேறுபாடு நீங்கிடும். சொத்து சம்பந்தப்பட்ட நீதிமன்ற வழக்குகள் உங்களுக்கு சாதகமாக தீர்ப்பு வரும். உங்களோட சொத்து சார்ந்த வழக்குகள் வந்து தீர்ப்பு வந்துருச்சு, ஆனா அந்த தீர்ப்பு அமல்படுத்தப்படலைன்னா அந்த தீர்ப்பு இப்ப நடைமுறைப்படுத்தப்படும். அப்ப உங்க சொத்தை அனுபவிக்கும் ஒரு அமைப்பு உங்களுக்கு ஏற்படும்.
12 ராசிக்குமே குழந்தை காரகன் குரு. 5ஆம் இடம் தான் குழந்தை ஸ்தானம். அப்ப அங்கே குரு பரிவர்த்தனை பெற்று அமர்ந்திருந்தால் உறுதியாக குழந்தை பாக்கியம் கிடைக்கும். அந்த வயதுல இருக்கக்கூடியவர்களுக்கு, புதுமண தம்பதியினருக்கு அல்லது இரண்டாவது குழந்தையை எதிர்பார்த்து காத்திருப்பவர்களுக்கு இப்பொழுது நல்ல செய்தி கிடைக்கும். ஏதாவது மருத்துவமனையில போய் வந்து ட்ரீட்மெண்ட் பண்ணிட்டு குழந்தை பெற்றுக்கணும், அல்லது மருந்து மாத்திரை சாப்பிடணும், ஏதோ ஒரு யோசனையில இவ்வளவு நாள் அதை வந்து நாங்க செய்யல, தள்ளி போட்டுட்டே இருந்தோம் அப்படின்னா இப்ப போய் நீங்க மருத்துவரை சந்திக்கலாம். இப்பொழுது மருந்து மாத்திரை சாப்பிடலாம். அதன் வழியாகவும் குழந்தை பாக்கியம் உங்களுக்கு உறுதியாகும். 5ஆம் இடம் தான் பதவி ஸ்தானம். அப்ப பதவிகள் கிடைக்கும். வேலையில இருக்கிறவங்களுக்கு பதவி உயர்வு, இடமாற்றம் இல்ல, வாழ்க்கை துணை ஒரு இடத்துல, நீங்க ஒரு இடத்துல வேலை செய்றீங்க, அல்லது நீங்க விரும்பின நபர்கள்லாம் ஒரு இடத்துல வேலை செய்யறாங்க, அந்த இடத்துக்கு நம்ம டிரான்ஸ்பர் கிடைச்சா பரவாயில்லைன்னா இப்போ டிரான்ஸ்பர் கிடைக்கும். அதே மாதிரி ஆன்மீக அறக்கட்டளையில பதவி கிடைக்கும். அரசியல்வாதிகளுக்கு பதவி கிடைக்கும். கலைத்துறையினருக்கு இப்பொழுது அரசின் விருதுகளோ அல்லது தனியார் விருதுகள், பாராட்டுகள், பதக்கங்கள், பாராட்டு விழாக்கள் எல்லாமே இப்ப நடைபெறும். தனஸ்தானத்துல 3 கிரகம் யோக கிரகம். அப்ப கண்டிப்பாக தனவரவு வரும். எப்படி? வாடகையிலையோ, டெபாசிட் பண்ணதுலயோ, சீட்டுல பணம் போட்டு அந்த சீட்டு பணம் இவ்வளவு நாள் வரலினாலோ, அல்லது இன்சூரன்ஸ் மெச்சூரிட்டி ஆகி ஷேர் மார்க்கெட்ல டிவிடெண்ட் வர்றது கூட சரி, அது எல்லாமே வரும். உங்களுக்கு வர வேண்டிய பணம் நீங்க கைமாத்தா கொடுத்திருக்கீங்க, கடனா கொடுத்திருக்கீங்க, திருப்பி கேட்டா உங்களுக்கு தரல, நல்ல பதில் வரல, தொழில் வியாபாரத்துல வராத கடன் நீங்க எழுதி க்ளோஸ் பண்ணியிருந்தா கூட அந்த பணமும் இப்ப போய் கேட்டா திருப்பி வரும், அல்லது அவர்களாகவே வந்து தருவார்கள். அப்படிப்பட்ட ஒரு அரிய கிரக அமைப்பு தான் இது. அப்ப பல அதிர்ஷ்டங்கள், பல அற்புதங்கள், நீங்க பிரமித்து போற பல வெற்றிகள், பல சம்பவங்கள் உங்க வாழ்க்கையில நடக்கும். இந்த காலகட்டத்துல நீங்க நினைத்தது நடக்கிற அளவுக்கு நினைக்காத பல நல்ல விஷயங்கள் நடக்கும். நினைக்காதது நடக்கும்னாலே நல்ல விஷயங்கள் நடக்கும். ஏற்றம் தரும் விஷயங்கள், முன்னேற்றம் தரும் விஷயங்கள் எல்லாமே நடக்கும். எடுத்த காரியம் ஒவ்வொன்றும் ஜெயமாகும். தடைப்பட்ட ஒவ்வொரு விஷயமும் உங்களுக்கு முடிவு பெறும். அந்த விஷயங்கள் எல்லாமே நடக்கும். புதிய முயற்சிகள் எல்லாமே கை கொடுக்கும். விவசாயத்தில் நல்ல ஒரு மகசூல் உங்களுக்கு கிடைக்கும். உங்களுக்கு விவசாயத்தில் நவீன யுக்தியை, நவீன உபகரணங்களை வாங்கும் எண்ணம் அதிகரிக்கும். அரசாங்கத்தின் மானியத்தை, சலுகைகளை எல்லா விதத்திலும் நீங்கள் பெறலாம். ஒரு புதிய கண்டுபிடிப்புகளை வந்து அரசாங்கத்துல பதிவு செய்யணும்னு நினைக்கிறவங்களுக்கும் இந்த காலகட்டத்தில் அந்த பதிவு கரெக்டா நடக்கும். கவர்மெண்ட்ல இருந்து ஒரு சர்டிபிகேட் வரணும், கவர்மெண்ட்ல லைசன்ஸ் வாங்கணும், வீடு கட்டுறதுக்கு ஒரு அப்ரூவல் வாங்கணும், அல்லது ஏதாவது ஒரு பிளான் அப்ரூவல் பெண்டிங்ல இருக்கு, இபி உங்களுக்கு வந்து கிடைக்கல, அதாவது எலக்ட்ரிசிட்டி போர்டுல இருந்து உங்களுக்கு இன்னும் அனுமதி கிடைக்கல, நீங்க கமர்ஷியல் லைன்ல தான் இருக்கிறீங்கன்னா அது எல்லாமே இப்ப உங்களுக்கு சரியாக அமைந்து விடும். நீங்க நினைத்த எல்லா விஷயங்களும் நடக்கும். மாணவ மாணவிகளின் நினைவாற்றலும் அவர்களின் சமயோகித புத்தியும் பெரிய அளவில் அவர்களுக்கு வெற்றியை தேடித்தரும். அரசு தேர்வுகளில் நல்ல சாதகமான முடிவு கிடைக்கும். அரசு பணியில் இருப்பவர்களுக்கு நல்ல விஷயங்கள், நல்ல ஒரு தகவல் வந்து சேரும். கலைத்துறையில் இருக்கக்கூடியவர்களுக்கு நீண்ட காலம் எதிர்பார்த்த ஒரு விஷயம், நீண்ட கால கனவு ஒண்ணு நனவாகும். அது உங்களுக்கு படம் நடிக்கிறதுல வாய்ப்பா இருக்கலாம், அல்லது தொழில்நுட்பம் சார்ந்த வேலையாக இருக்கலாம், அல்லது ஏதாவது நின்று போன ப்ராஜெக்டை வேகப்படுத்துறதா இருக்கலாம், அல்லது உங்களோட கனவு கதாபாத்திரம் ஏதாவது ஒரு நிறுவனத்துல கிடைக்குமானா அந்த மாதிரி எல்லா விஷயங்களுமே உங்களுக்கு ஏற்றத்தை தரும். அதே போல இல்லத்தரசிகள் வீட்டிற்கு தேவையான அத்தியாவசிய பொருட்களை வாங்கும் எண்ணம் ஈடேறும். ஆடை ஆபரணங்கள் சேர்க்கை உருவாகும். குடும்ப உறுப்பினர்கள் உங்களோட பேச்சை கேட்பாங்க. குடும்பம் உங்களை ஆதரிக்கும். குடும்பம் உங்களுக்கு பக்கபலமாக இருக்கும். குடும்பத்தில் அமைதியும் சந்தோஷமும் நிம்மதியும் உறுதியாக திகழும். மாற்றுத்திறனாளிகளோட வருமானம் அதிகரிக்கும். மாற்றுத்திறனாளிகள் எதிர்பார்த்த ஒரு விஷயம் நடக்கும். அது வேலையா இருக்கலாம், தொழில் தொடங்குவதாக இருக்கலாம், அல்லது வாழ்க்கை துணை தேர்ந்தெடுப்பதாக இருக்கலாம், அல்லது குடும்பத்தின் ஆதரவாக இருக்கலாம். எல்லா விஷயத்திலும் உங்களுக்கு சாதகமான கிரக அமைப்பு சாதகமாக இருப்பதால் உங்களுக்கு அனைத்தும் சாதகமாக நடக்கும். புதுசா வேலைக்கு முயற்சி செய்யறவங்களுக்கு புதிய வேலை கிடைக்கும், விரும்பிய வேலை கிடைக்கும், விரும்பிய நிறுவனத்தில் வேலை கிடைக்கும். சம்பளம் நல்ல ஒரு சம்பளம் உங்களுக்கு கிடைக்கும். அந்த மாதிரி ஒரு நல்ல விஷயங்கள் நிறைய நடக்கும். ஒன் பை ஒன்னா நடக்கும். இந்த காலகட்டத்துல உங்களுக்கு எது நடக்கணும், எந்த முயற்சி பலன் தரணும், எது 7.5 வருஷமா முடங்கி கிடந்தது, எது நடக்காதுன்னு நினைச்சீங்க, எதை கைவிட்டுட்டீங்க, அது எல்லாவற்றையும் நீங்க மீண்டும் ஆக்டிவேட் செய்யலாம். மீண்டும் அந்த முயற்சிகளை நீங்கள் தொடரலாம். அது எல்லாமே ஏற்றம் தரும். நீங்க எதெல்லாம் நெகட்டிவ்னு நினைச்சீங்களோ அது எல்லாமே உங்களுக்கு பாசிட்டிவாக மாறும். உங்களோட பிறந்த கால ஜாதகத்தை எடுத்து அதுல இருக்கக்கூடிய தசாபுத்தியும் அதில் இருக்கக்கூடிய கிரக அமைப்பும் இப்ப நான் சொல்லக்கூடிய இந்த கோச்சார கிரகங்களோட எப்படி பொருந்ததுங்கிறத உங்க குடும்ப ஜோதிடர்கிட்ட ஆலோசனை பண்ணிங்க. அப்படி இல்லை எங்கிட்ட பார்க்கணும்னு நீங்க விரும்புறீங்க அப்படின்னா ஸ்கிரீன்ல தெரியிற நம்பரை கான்டாக்ட் பண்ணி அப்பாயின்மெண்ட் வாங்கி அதுலயும் பலன் தெரிஞ்சுங்க. தெரிஞ்சுக்கிட்டு அதன்படி செயல்படும் பொழுது உங்களுக்கு வெற்றி 100% உறுதியாகும். தன்னம்பிக்கையும் தைரியமும் அதிகரிக்கும். இது எல்லாமே அதிகரிக்கும் பொழுது வெற்றி ரொம்ப ஈஸியா கிடைச்சிடும். எப்பவுமே நீங்க வெற்றி அடைவாங்கிறத நீங்க நம்பணும். நான் நம்புனாதான் நான் ஒரு விஷயத்தை செய்ய முடியும், அதுல ஜெயிக்க முடியும். அப்ப நீங்க நம்பும் ஒரு அமைப்பையும் இந்த கிரக அமைப்பு தரும். அப்ப நெகட்டிவான எண்ணங்களை விட்டு வெளியில் வாருங்கள். நமக்கு இதெல்லாம் நடக்குமா, இவர் சொல்றதெல்லாம் நமக்கு கிடைக்குமா, இது என்ன எல்லாமே நல்லதுங்கிறாரு. நான் கிரக அமைப்பை சொல்றேன், எதையும் மிகைப்படுத்தி சொல்ல வேண்டிய அவசியம் எனக்கு எப்பவும் கிடையாது. ஏன்னா வீடியோவுல இந்த கிரக அமைப்பை வச்சு எல்லாம் சொல்லிட்டேன். இன்னும் நிறைய சொல்லலாம். ஆனா எவ்வளவு நான் மிகைப்படுத்தி சொன்னாலும் அது மிகைப்படுத்தல் கிடையாது, அதுதான் உண்மை. அப்படிப்பட்ட ஒரு அருமையான கிரக சேர்க்கையை சிறப்பாக பயன்படுத்தி வெற்றி அடையணுங்கிறது தான் என்னோட எண்ணம். இந்த வீடியோவை பார்த்து ஒருத்தர் வாழ்க்கையில் வெற்றி அடைஞ்சா கூட இந்த வீடியோவோட வெற்றியா நான் அதை நினைப்பேன். நானா ஏதாவது தேடி நெகட்டிவா சொல்லணும் அப்படின்னீங்கன்னா ஒரே ஒரு நெகட்டிவ் தான் சொல்லுவேன். நான் எப்பவும் எல்லா வீடியோவிலும் சொல்றதுதான், முயலும் வெல்லும் ஆமையும் வெல்லும், முயலாமை ஒருபோதும் வெல்லாது. அதே மாதிரி வெற்றி அடையும் பொழுது அந்த வெற்றியில் கலந்து கொண்டவர்களுக்கும் ஒரு வரலாறு உண்டு, அந்த போட்டியில் கலந்து கொண்டு தோல்வி அடைந்தவர்களுக்கும் ஒரு வரலாறு உண்டு. ஆனால் வேடிக்கை பார்த்தவர்களுக்கு எந்த வரலாறும் கிடையாது. நீங்க வெற்றி அடைய போகிறீர்கள் என்றால் முயற்சி செய்யுங்கள். இந்த காலகட்டம்ங்கிறது பிப்ரவரி 11ல இருந்து 90 நாள்.
முயற்சி செய்யுங்கள், முயற்சி செய்யுங்கள், வெற்றி அடையுங்கள், சாதித்து சரித்திரம் படையுங்கள். இந்த காலகட்டம் உங்கள் வாழ்நாளில் உங்கள் பிறவியில் இனிமேல் திரும்ப கிடைக்காது. அப்படிப்பட்ட உன்னதமான காலகட்டத்தை நீங்கள் சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். உங்களோட தைரியம், தன்னம்பிக்கை, மன உறுதி, வெற்றி, இது எல்லாவற்றையும் ஏதோ ஒரு இடத்தில் இந்த வீடியோ முன்னேற்றும், அதை உயர்த்தும்னு நீங்க நம்புனா இந்த வீடியோவை லைக் பண்ணிட்டு மற்ற மகர ராசி மகர லக்னக்காரர்களுக்கு ஷேர் பண்ண மறந்துடாதீங்க. ஏன்னா ஏழரை சனி பிடியில் மிகப்பெரிய அளவில் பாதிப்பை சந்தித்த மகர ராசி மகர லக்னக்காரர்கள் கண்டிப்பாக இந்த வீடியோவால் தன்னம்பிக்கை பெறுவார்கள், வெற்றி அடைவார்கள், சரித்திர சாதனை படைப்பார்கள். இதே போல் சிறந்த இன்னொரு வீடியோவில் மீண்டும் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் ஜோதிட ரத்னா, ஜோதிட கலாநிதி, ஜோதிட செம்மல், மகாலட்சுமி உபாசகர் ஸ்ரீலஸ்ரீ டாக்டர் ராம் பரிமளம் ஆச்சாரிய குருஜி. நன்றி, வணக்கம்.